துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிஃபால்ட்டாக சனி வந்து ஒரு யோக கிரகம். ஒரு யோக கிரகம் எங்களுக்கு 6ல் வந்தோடனே பயங்கர குஷி ஆகிட்டோம். ஏன்னா 6ஆம் இடத்து சனி எல்லா எதிர்ப்பு, எல்லா கடன்கள், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவார். நாங்கள் வேறு லெவலில் போக போகிறோம். ஆல்ரெடி குரு 9th ஹவுஸில், ராகுக்கு இது டிரான்சிஷனும் எங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. துலாம் தான் நம்பர் 1, 95% மார்க் கொடுத்தீங்க எல்லா அஸ்ட்ராலஜிஸும் 2025 வந்து அந்த மாதிரி ஒரு ராசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே. இப்போ திடீர்னு வக்கரம், இந்த வக்கரம் ஏதாவது ட்ரபிள் பண்ணுமா, இந்த வக்கரம் ஏதாவது கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்காம நிறுத்திடுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நான் நிறைய பேர் தான் என்கிட்ட கேட்டாங்க, நான் செக் பண்ணி பார்த்தேன். துலாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து லார்ட் ஆஃப் 4 and 5, 4 என்பது உங்களுடைய சுக சௌகரியங்கள், உங்கள் மதருடைய ரிலேஷன்ஷிப் அண்ட் ஹெல்த். ப்ளஸ் 4 பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சூட்சமங்களை நான் சொல்கிறேன். ஒரு ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்கொயர் எடுத்துங்க, ஓகே. ஒரு ஸ்கொயரில் வந்து 1 உங்களுடைய ஹெட்டு, 4 7 10, மித்த 3 ஏரியாவும் அப்போ என்னவாக இருக்கும்? ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகணும்னா 4 மூலைகளும் சரியாக உட்காரணும். அப்போ ஒரு ஸ்ட்ரக்சரில் அந்த 4ஆம் இடம்ங்கிறது எப்படின்னா ஒரு one of the important role play பண்ணுற இடம். அதுதான் உங்களுடைய ஸ்டெபிலிட்டி, அதுதான் உங்களுடைய கரேஜ் அண்ட் கான்ஃபிடென்ஸு. அந்த 4 தான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரிப்பு. அப்படின்னா என்னென்னா உங்களோட ஸ்ட்ரென்த்து. ஒரு மனிதன் வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக வரணும்னா அந்த 4th house அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபிசிக்கலி, எமோஷ்னலி, மென்டலி ஒரு மனிதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். Personality wise is a strong man, is a strong woman. அவர் வந்து mind wise is very strong, she is very strong அப்படின்னா அந்த 4 நிற்கணும். 4 சரியில்லை அப்படின்னு சொன்னோம்னாலே பயம், தயக்கம், நடுக்கம், குழப்பம் இதெல்லாம் வரும். அப்போ வந்து ஏன் இந்த இப்போ 4 பற்றி நிறைய பேருக்கு தெரியாதனால இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். துலாம் லார்ட் ஆஃப் 4 சனி, அதே துலாம் லார்ட் ஆஃப் 5 சனி. 5 பற்றி நான் ஏற்கனவே வேறு ஒரு ராசியில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் ஒன் செகண்ட் நான் சொல்கிறேன், 5 உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியம், 5 உங்களுடைய புத்திசாலித்தனம், 5 வந்து உங்கள் மனசை சம்மந்தப்பட்டது, 5 வந்து உங்கள் புத்தி கூர்மையை சம்மந்தப்பட்டது, 5 வந்து எதெல்லாம் நீங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வரீங்க இந்த ஜென்மத்துக்கு முன் ஜென்மத்துலேருந்து எதெல்லாம் பாசிட்டிவாக எடுத்து வரீங்க, எதெல்லாம் நெகட்டிவாக எடுத்து வரீங்க, என்னெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்டு வரீங்க, என்னெல்லாம் நீங்கள் கிளாரிட்டியோடு இருக்கீங்க, எதை சரியாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த 5ம் இந்த 4 வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்தை காமிக்கும். சில பேர் வந்து எத்தனை அடி வாங்கினாலும் முடிக்காம நான் விட மாட்டேன் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறது அந்த 4ஆம் இடத்தை ப்ரூவ் பண்ணும். இந்த 4ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கவங்க தான் 10ஆம் இடத்தை ஜெயிப்பாங்க. 10ன்றது நீங்கள் என் ரிசல்ட் அடையக்கூடிய இடம், 7 வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு. இப்போ 4 வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்து, உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய டேலண்ட்டு. இப்போ இந்த 4 and 5 combination எடுத்தீங்கன்னா உடல் பலம், மனோபலம், புத்தி பலம், எமோஷ்னல் பேலன்ஸ். எமோஷ்னல் பேலன்ஸ் வந்து உணர்வுபூர்வமாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆனால் உணர்வுபூர்வமாக செய்யணும். இது ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது.